சகோதரர் ஆர். ஸ்டான்லியின் நாளொரு மேனியிலிருந்து இன்றைய தியானம். ஜூலை 7. வேற்றுமையில் ஒற்றுமை. முணுமுணுக்காமலும் வாதாடாமலும் யாவற்றையும் செய்யுங்கள். பிலிப்பியர் 2:16. கிறிஸ்தவ விசுவாசிகளாகிய நமக்குள் எவ்வளவு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கடவுளுடைய பெயர் புகழுக்காக ஒருமனமாயிருப்பதின் முக்கியத்துவத்தை தியானித்து வருகிறோம். இன்றும் அதை தொடருவோம். ஒரு மனத்தை சிறிய குழுக்களில் அபியாசிப்போம். இறையரசில் எதுவுமே சிறியதாய்த்தான் துவங்கும். இறையரசு கடுகு விதைக்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது. அது இப்பொழுது ஒரு சிறு மந்தை. 2-3 பேர் கூடுவதை குறித்து இயேசு தமது சீடருக்கு போதித்தார். அவரது 3.5 ஆண்டு ஊழியத்திற்கு பின் ஏறத்தாழ 120 சீடர் இருந்தனர். அவர்கள் ஒருமனப்பட்டு வாழ்ந்தனர். அப்போஸ்தலர் நடபடிகள் 1:14-15. எண்ணிக்கை 3000 ஆனபோது அதே ஒரு மனத்தை அவர்களால் காத்துக்கொள்ள முடிந்தது. வசனங்கள் 2:41 மற்றும் 44. இன்னும் பெருகி அது 5000 எட்டிய போது ஒரு மனம் அப்படியே குலையாமல் இருந்தது. வசனங்கள் 4, 4 மற்றும் 32. இம்மாதம் 11ஆம் நாள் உலக மக்கட்தொகை தினம். சிறு சிறு குழுக்களின் தன்மையே பெரிய கூட்டத்தில் வெளிப்படும். ஒரு மனத்தை அபியாசிக்க வீட்டு ஜெபக்குழுக்கள் ஏற்ற தளமாகும். புதிய ஏற்பாட்டு துவக்க காலத்தில் அவர்கள் வீட்டுக் கூடுகைகள் நடத்தினார்கள். இன்றும் ஒரே காலனியில் அல்லது ஒரு சில அடுத்தடுத்த தெருக்களில் வாழும் பல்வேறு சபைகளின் விசுவாசிகள் வாரம் ஒரு முறையோ மாதம் ஒரு முறையோ ஜெபிக்கவும் ஒருவருக்கொருவர் காரியங்களை பகிர்ந்து கொள்ளவும் கூடி வரலாமே. இவ்வித கூடுகைகள் கிறிஸ்தவ ஒன்றிப்பை வலுப்படுத்துவதோடு சுற்றியுள்ள கிறிஸ்தவர் அல்லாதோரிடையே நன்மையான பெரும் பாதிப்பையும் ஏற்படுத்தும். 1000 உறுப்பினர் கொண்ட ஒரு சபை சாதிக்க முடியாததை ஆங்காங்கேயுள்ள இல்ல தொழுகை குழுக்கள் மிக இலகுவாய் செய்துவிடும். நிறுவன அடிப்படையில் அல்ல, ஆன்மீகம் நாடுவோம். கிறிஸ்தவர்களிடையே ஐக்கியம் என்றால் எல்லா சபைகளையும் சபை பிரிவுகளையும் ஒரே கூரைக்கடியில் கொண்டு வருவதல்ல. நாம் ஐக்கிய சங்கத்தை, that means union பற்றி அல்ல, ஐக்கியத்தை பற்றி, யூனிட்டி பற்றியே பேசுகிறோம். சபை என்பது ஒரு கிளப் அல்ல, அது உயிருள்ளதோர் உடல். கிறிஸ்தவர்கள் மற்றும் சபைகளுக்கு இடையே உள்ள பிணைப்பு உயிர் இருப்பதின் அடிப்படையில் உருவாக வேண்டும். ஈசாக்கும் இஸ்மவேலும் சேர்ந்து குடியிருக்க முடியாது. கலாத்தியர் 4:28 முதல் 31 வரை. மாட்டையும் கழுதையையும் சேர்த்து உழுவதற்கு இறைச்சட்டம் இடம் தராது. உபாகமம் 22:10. ஒரு மனம், ஒன்னஸ் என்பது ஒன்று போல் இருத்தல், சேமனஸ் அல்ல என்றும், ஐக்கியம் யூனிட்டி என்பது ஒரே விதமாயிருத்தல், யூனிஃபார்மிட்டி அல்ல என்றும் நாம் நினைவிற்கொள்ள வேண்டும். அதன் பல்வகையில்தான் டைவர்சிட்டி இறைவனது படைப்பின் அழகே இருக்கிறது. அப்படியே புது படைப்புகளாகிய மனிதரை கொண்ட சபைகளும் இருக்க வேண்டும். நமது ஆராதனை ஒழுங்குகள், நிர்வாக முறைகள் மற்றும் ஊழிய வகைகள்தான் எத்தனை எத்தனை. இதுதான் நமது பலம். வேற்றுமையில் ஒற்றுமை.